அன்பான ஜோதிட அபிமான்களே, கைரேகை அன்பர்களே, உங்களுடைய கட்டை விரல் இதை போல் பின்னோக்கி வளைந்தால் நிச்சயமாக நீங்கள் எந்த துறையில் சார்ந்தாலும் அபரிதமான அதிர்ஷ்டத்தை அள்ளி எடுக்கலாம். இதோ பாருங்கள், பின்னோக்கி வளைய வேண்டும், எல்லா தொழிலும் ஏற்றம் தரும். உதாரணமாக இவரை பாருங்கள், செல்வந்தர் முகேஷ் அம்பானியுடைய விரல், கட்டை விரலை பாருங்கள். அவருடைய இரண்டு விரலும் பின்னோக்கி வளைவதை பாருங்கள். அதைப்போல் பெரிய செல்வந்தர் அதானி அவருடைய கையை பாருங்கள், பின்னோக்கி வளைந்திருப்பதை பாருங்கள். அதேபோல் அவருடைய இரண்டு கட்டை விரலும் நீண்டுதான் காணப்படும். அது மட்டுமல்ல, இந்த துறையில் ஈடுபட்ட நடிகை கோவை சரளாவுக்கு கூட இப்படி வளைந்திருந்தால் உங்களுக்கு, ஆகவே காமெடி நடிகை வளைவு கட்டை விரல் இருந்தாலும் எந்த துறையில் நீங்கள்